வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய்க்கு வக்கரதண்டன் தன்னோதந்தி பிரசகர். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் வங்குரகு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தனுசு லக்னத்திற்கு சூரியன் செவ்வாய் இணைந்து நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா தனுசு லக்னத்திற்கு செவ்வாய் வந்து அஞ்சு பன்னெண்டு குடையரா வர்றாரு. இவர் வந்து பார்த்தோம்னா சகோதரகாரன், பூமிகாரகன், போர்ப்படை தளபதி, இரத்த உறவுகளை சொல்லக்கூடிய ஒரு கிரகம், உஷ்ண கிரகம், வெப்பக்கோள். இவருடைய ஸ்தலம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், சு அதாவது பார்த்தோம்னா பழனிமலை முருகன் கோயில். அங்கே செவ்வாயோட ஒளிக்கதிர்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஸ்தலங்கள்லையும் போயிட்டு பரிகார பூஜைகள் செய்யும் போது செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்புள்ளது. மேலும் பார்த்தோம்னா ஒன்பது நவ அதாவது மேலும் பார்த்தோம்னா ஆறு படை வீடுகள் தரிசனம் பண்ணுறது செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது அடுத்தது பார்த்தோம்னா சூரியன். சூரியன் வந்து தனுசு லக்னத்துக்கு ஒன்பது குடையராக வர்றார். பாக்கியாதிபதி, தகப்பன் காரகன். இவர் வந்து இவருடைய ஸ்தலம் வந்து சூரிய நாராயணன் கோயில். பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு வழிபாடுகள் செய்யறது மிகப்பெரிய அற்புதமான நற்பலன்கள் நடக்கும். மேலும் பார்த்தோம்னா திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஏன்னா அது அக்னிஸ்தலம், வெப்பக்கோளான சூரியனோட ஒளிக்கதிர்கள் அதிகமாக இருக்கும். அங்கே நீங்கள் போய் வழிபாடுகள் செய்யும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். இந்த இருவரும் இணைந்து, செவ்வாயும் சூரியனும் இணைந்து லக்னத்தில் அமரும் போது, லக்னத்தில் வந்து அமரும் போது, தனுசு லக்னத்தில் அமரும் போது, தனுசு லக்னத்துக்கு வந்து அஞ்சு கூடிய பூர்வ ஸ்தானாதிபதி, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி, பன்னெண்டு கூடிய விரையாதிபதியான செவ்வாய் இவங்க வந்து இணைந்து லக்னத்தில் அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அரசு வழியில் உத்தியோகம் கிடைக்கும், நன்மைகள் ஏற்படும், மிகப்பெரிய நற்பலன்கள் நடக்கும். தகப்பனார் மூலமாக அனுகூலமான நற்பலன்கள் நடக்கிறது, மேன்மையான நற்பலன்கள் நடக்கும். இன்னொரு விஷயம், எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய பண்புள்ளவர்களாக தனுசு லக்னக்காரங்க இருப்பாங்க. சூரியன் செவ்வாய் இணைந்து அங்கே அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். இன்னொரு விஷயம் ஜெனரல் நாம் தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, சூரியன் செவ்வாய்க்கு வந்து அசுப கிரகங்களான சனி, ராகு, கேது இவங்களோட சம்பந்தமோ இவங்களோட பார்வையோ அல்லது இவங்களோட சேர்க்கை பெற்றிருந்தால் தோஷத்தினோட வீரியம் அதிகமாக இருக்கு. அதன் மூலமாக அநேக கஷ்டங்கள் பட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். அதுக்கு நம்ம வந்து முறையான பரிகார பூஜைகள் செய்யறது நன்மைகள் ஏற்படும். ஒன்பது நவகிரகங்களையும் போய் தரிசனம் பண்ணுறதுல நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்வி ஸ்தானம். இந்த இடத்துல அமரும் போது பார்த்தோம்னா சூரியன் செவ்வாய் தனித்து அந்த இடத்துல அமர்ந்தாங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பராக இருக்குது. அங்கே சனியோட பார்வையோ அல்லது ராகு கேது சம்மந்தமாக பெற்றிருந்தால் தோஷங்களோட வீரியம் அதிகமாக ஏற்பட்டு செவ்வாய் தோஷத்தினோட கடுமை அதிகமாக இருக்கும். அதனால அதுக்குண்டான முருகப்பெருமானோட வழிபாடு வச்சுக்கிறது, சூரிய நாராயண கோயில் வழிபாடுகள் வச்சுக்கிறதெல்லாம் நற்பலன்கள் மிகுதியாக அள்ளித்தரும். அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இந்த இடத்துல சனீஸ்வர பகவானோட வீடு. யோகாதிபதிகள் போய் மூன்றாம் இடத்துல மறையக்கூடாது. மறைஞ்சதுன்னா அனுகூலமற்ற பலன்கள் நடக்கும். அதுக்குண்டான வழிபாடுகள் வச்சுக்கணும். முறையான வழிபாடுகள் வச்சுக்கிறது நற்பலன்களை அது அதிகமாக தரும். ஓரளவுக்கு மேன்மை, ஓரளவுக்கு தான் நற்பலன்கள் நடக்கும், அதிகமாக நடக்கும்னு சொல்ல முடியாது. பரிகார பூஜைகள் செஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம் தாய் ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், வித்தை ஸ்தானம், வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்களை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல கற்பு ஸ்தானம். இந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் அமரும்போது தன்னுடைய பிரதான நண்பனான குரு பகவானோட வீட்டில் அமரும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். திரளான சொத்துக்கள் ஏற்படும், திரளான பூமி ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். தகப்பனார் வழியில நன்மைகள் ஏற்படும். தகப்பனாரோட சொத்துக்கள் எல்லாம் இவருக்கு சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. புத்திர வழியில நன்மைகள் ஏற்படும். புத்திரஸ்தானம் இல்லையா, புத்தர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது அஞ்சாம் இடம் மேஷம். இந்த இடத்துல பார்த்தோம்னா செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெறாரு, சூரியன் வந்து உச்ச பலம் பெறாரு. நன்மைகள் அதிகமாக ஏற்படும். ஆண் குழந்தையின் மூலமாக நன்மைகள் ஏற்படுறது, குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கிறது, நற்ப நற்பலன்கள் அதிகமாக நடக்கிறது, நற்பெயர் கிடைக்கிறது, பூர்த்தி கிடைக்கிறது, கிக புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து உயர்வு ஏற்படுறது, அரசு வழியில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுறது, நன்மைகள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது ஆறாம் இடம் ருணரோண சத்ருஸ்தானம், சுக்கிரனோட வீடு. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா செவ்வாயும் சூரியனும் இணைந்து அமரும் போது அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. கடன் அதிகமாக ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், கோர்ட்டு கேஸ் விலங்குகள்லாம் ஏற்படும். ஒரு ஆ அதாவது குரு பார்வை பெற்றிருந்தாங்கன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பகை வீட்டில் போய் அமரும் போது அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடப்பதில்லை, மீடியமாக தான் இருக்கும். இதுக்கு வந்து பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கணும். சுக்கிரனோட கஞ்சனூர் ஸ்தல வ வழிபாட்டையும் முறையான வழிபாடுகள் வச்சுக்கிறது, மகாலட்சுமி வழிபாட்டை வச்சுக்கிறது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஏழாம் இடம் வாழ் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடமான ஏழாம் இடத்துல அமரும்போது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல அமரும்போது ஓரளவுக்கு ஆவரேஜான நற்பலன்கள் நடக்கும். குரு பார்வை பெற்றிருந்தாலும் நன்மைகள் நடக்கும். புதனோட வீடு, செவ்வாய்க்கு அது பகை வீடு. அந்த அளவுக்கு ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்து வரதான் நடக்கும். இதுக்கு அசுபகிரகங்களோட பார்வையோ அல்லது சேர்க்கையோ பெற்றிருந்தாருன்னா கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தி கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொடுக்கும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். பார்ட்னர் பார்ட்னர்கள் மூலமாகவும் பிரச்சனை அதிகமாக ஏற்படும். அதனால அசுபகிரகங்களோட சேர்க்கை சூரியன் சந்திரன் இணைவுனால தனுசு லக்னத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு கெடுபலன்களை கொடுக்காது. இருந்த போதிலும் அசுப கிரகத்தினோட பார்வையோ அல்லது அசுப கிரகத்தினோட சேர்க்கையோ பெற்றிருந்தான்னா தோஷத்தினோட வீரியம் கடுமையாக இருக்கும். மேலும் பார்த்தோம்னா மறைவு ஸ்தானங்கள்ல யோகாதிபதியான சூரியன் செவ்வாய் வந்து மறைவு ஸ்தானங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஸ்தானங்கள் அமரும் போது முறையான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா எட்டாம் இடம் கடகம். இந்த இடத்துல வந்து சந்திரனோட வீடு. இங்க வந்து செவ்வாய் நீச்சமாகிறாரு. அவரோட பாக்கியாதிபதி வந்து பார்த்தோம்னா ஒன்பது குடையவன் எட்டாம் இடத்துல அமரும் போது அநேக விதமான கஷ்டங்கள் ஏற்படும், துன்பங்கள் ஏற்படும். அங்க வந்து பார்த்தோம்னா சந்திரனோட பார்வையோ பார்வை பெற்றிருந்தோ அல்லது குருவோட பார்வையோ குருவோட சேர்க்கையை பெற்றிருந்தோ ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். இருந்தபோது அஷ்டமஸ்தானம் அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப அநேக கஷ்டங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும், பிறகு பிரிவு ஏற்படும், கோர்ட்டு கேஸ் வில்லங்கங்கள் எல்லாம் வரும், கடன் அதிகமாக ஏற்படும், நோய் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். தகப்பனார் வழியிலும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், போராட்டங்கள் ஏற்படும், பிரிவினைகள் ஏற்படும், புத்திரர் வழியில அதிக செலவுகள் ஏற்படும், கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படும். முறையான வழிபாடுகள் வச்சுக்கணும். சந்திரன் திங்களூர் வழிபாடு வச்சுக்கிறது, திருப்பதி வெங்கடாஜலபதி தரிசனம் பண்றது. ஏன்னா சந்திரனோட ஒளிக்கதிர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பதி, அங்கே போய் தரிசனம் பண்றது. சந்திரன் திங்களூர் சந்திரனோட சேத்திரம், அந்த இடத்துல போய் வழிபாடுகள் செய்யறது, விளக்கேற்றுறது, இந்த மாதிரி வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிட்டோம்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாக்கிஸ்தானம். இந்த இடத்துல அமரும் போது அதிக அதீத அதிக நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஏன்னா பூர்வ ஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் இணைந்து ஒன்பதாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் பெற்று அமரும் போது மிகப்பெரிய யோகங்கள் அதிகமாக ஏற்படும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும். அரசு வழியில் உத்தியோகம் பார்க்கறது, தகப்பனார் மூலமாக நன்மைகள் ஏற்படுறது, நல்ல முன்னேற்றங்களை தரும், மேன்மையான பலன்கள் எல்லாம் நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பாக்கியாதிபதி பாகிஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும்போது நன்மைகளே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடம் கேந்திரஸ்தானம். இந்த இடத்துல அமரும் போது புதனோட வீடு. செவ்வாய் வந்து புதனுக்கு பகை. ஆனால் இருந்த போதிலும் பத்தாம் இடம் கேந்திரஸ்தானம். அது ஓரளவு திரிகோணாதிபதிகள் கேந்திரஸ்தானத்தில் அமரும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் தான் நடக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்குண்டான புதன் திருவெண்காடு வழிபாடுகள் வச்சுக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா மகாவிஷ்ணு வழிபாடு, இங்கெல்லாம் மகாவிஷ்ணுவோட சேத்திரங்கள் குருவாயூர், அப்புறம் பார்த்தோம்னா திருச்சி ஸ்ரீரங்கம், இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போய் வழிபாடுகள் வச்சுக்கிறதெல்லாம் நற்பலன்கள் மிகுதியாக தரும். திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது, ஆறுபடை வீடு முருகன் தரிசனம் பண்ணுறது, வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பதினொன்றாம் இடம் பணபரஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரனோட வீடு, நன்மைகள் நடக்கும். பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள் நின்றாலும் நன்மைங்கிற அடிப்படையில் அந்த இடத்துல சூரியன் செவ்வாய் இணைந்து அமரும் போது அங்கே வந்து பார்த்தோம்னா சூரியன் வந்து நீச்சமாகிறாரு. ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ச அங்கே வந்து குருவோட பார்வை பெற்றிருந்தாலோ அல்லது சுக்கிரனோட பார்வை பெற்றிருந்தாலோ நீச்சபங்க ராஜயோகங்கிற அமைப்பில் நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒரு ஆவரேஜாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குண்டான முறையான வழிபாடுகள் வச்சுக்கணும். அடுத்தது பன்னெண்டாம் அடுத்தது பார்த்தோம்னா தனுசு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்துல வந்து செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெறாரு. அங்கே பாக்கியாதிபதி வந்து ஒன்பது கூடிய சூரியனோட சேர்ந்து அமரும் போது ஒரு திரிகோணாதிபதி ஒரு பாக்கியாதிபதி விரயஸ்தானத்தில் அமரும் போது தந்தை வழியில விரை செலவுகள் அதிகமாக ஏற்படும்.
குழந்தை வழியில் விரைய செலவுகள், புத்திரர்கள் வழியில் விரைய செலவுகள் அதிகமாகும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் பன்னெண்டாம் இடத்துல தரும். விபரீத ராஜயோகம் அமைப்பின்படி திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பரிகார பூஜைகள் நம்ம செஞ்சுக்கணும். சூரிய நாராயணன் கோயில் வழிபாடு, செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடு, பழனிமலை முருகன் வழிபாடு, இந்த மாதிரி ஸ்தானங்களில் யோகாதி ரெண்டு யோகாதிபதிகள் பன்னெண்டாம் இடத்துல போய் மறையும் போது அதுக்குண்டான பரிகார பூஜைகள் செஞ்சுக்கிறது விபரீத ராஜயோக அமைப்புங்கிற அடிப்படையில் நன்மைகள் அதிகமாக ஏற்படும். இப்போ பார்த்தோம்னா தனுசு லக்னத்துக்கு பார்த்தோம்னா லக்னம் முதல் பன்னெண்டு ஸ்தானத்தில் நின்ற பொதுவான பலாபலன்களை நாம் பார்த்தோம். இந்த இந்த பலன்கள் எல்லாம் பொதுவானது தான், ஒரு ஆவரேஜாக நடக்கும். இது வந்து அசுபகிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருந்தால் தோஷங்களோட வீரியம் அதிகமாகும். அதே மாதிரி நன்மை பெறும் ஸ்தானத்தில் அமர்ந்து அங்கே அசுபகிரகங்கள் பார்த்தாங்கன்னா கெடுபலன்கள் மிகுதியாக நடக்கும். ஒரு ஆவரேஜான நன்மைகள் தான் நடக்கும். இதுவே வந்து சுபகிரகத்தினோட பார்வை பெற்று சுபகிரகத்தினோட த சாரம் வாங்கி நல்லா அமர்ந்தாங்கன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த இடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னு என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.